வாசவி பிரணவா கப்பிள்ஸ் கிளப் சார்பில் மாணவர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி. 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு வாசவி பிரணவா கப்பிள்ஸ் கிளப் சார்பாக கோவை செல்வபுரம் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை வழங்கினார்கள். இதுகுறித்து வாசவி பிரணவா கப்பிள்ஸ் கிளப் தலைவர் கிரீஷ் திலீப்குமார் கூறும்போது, இந்த கிளப் அனைவருக்கும் உதவி செய்யும் நோக்கில் ஆரம்பிக்கப்பட்டது. இதன் முதற்கட்டமாக செல்வபுரம் மாநகராட்சி பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்காக ரூபாய் 8000 மதிப்புள்ள விளையாட்டு உபகரணங்களான கேரம் போர்டு, வாலிபால் உள்ளிட்ட பல்வேறு உபகரணங்கள் வழங்கியுள்ளோம். மேலும் இனிவரும் காலங்களில் ஏழை எளிய மக்களுக்கு நேரடியாக சென்றடையும் வகையில் நல்ல திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க உள்ளதாக தெரிவித்தார். மேலும் இந்த கிளப் தனி நபர்களாக செயல்படாமல் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் எங்களது தம்பதிகளோடு இணைந்து பல நல்ல திட்டங்களை செயல்படுத்த உள்ளதாக தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் கிளப் செயலாளர் விக்னேஷ், பொருளாளர் விவேக், ஒருங்கிணைப்பாளர்கள் ஐலி முரளி கிருஷ்ணன், நாகராஜ், சரவணகுமார், துணை ஒருங்கிணைப்பாளர்கள் பாலாஜி, முரளிகிருஷ்ணன், துணை செயலாளர்கள் ஷியாம், ராஜேஷ்குமார், ஜெயபிரகாஷ் மற்றும் அனைவரது தம்பதிகள், தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். ஜெய் வாசவி கிளப்ஸ், வாசவி பிரணவா கப்பிள்ஸ் கிளப்ல இருந்து செல்வபுரம் ஹைஸ்கூலில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு மாணவ மாணவியர்களுக்கான விளையாட்டு உபகரணங்கள் நாங்கள் வந்து வாங்கி கொடுத்துருக்கோம். இந்த 79 சுதந்திர தினத்தை நாங்கள் மட்டும் செலிப்ரேட் பண்ணாமல் இந்த மாணவ மாணவியர்கள் கூட செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால நாங்கள் வந்து இந்த ஒரு நல்ல ஒரு முயற்சியை நாங்கள் ஈடுபட்டிருக்கோம். எங்கள் கிளப்பை இப்போ ரீசெண்டாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த கிளப்போட இனிஷியல் ப்ராஜெக்டாக வந்து மாணவ மாணவிகளுக்கு வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு விஷயத்தை பண்ணணும், சமுதாயத்துக்கு வந்து ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முன்னேற்றத்துக்காக இந்த பள்ளிக்கு வந்து நம்ம விளையாட்டு உபகரணங்கள் வாங்கி கொடுத்துருக்கோம். இது வந்து நாங்கள் மட்டும் இல்லாமல், இது ஆண்கள் மட்டும் இல்லாமல் இந்த கிளப்ல வந்து நாங்கள் பெண்களும் தம்பதியினராக வந்து இந்த கிளப்ல வந்து நாங்கள் பயணிக்கிறோம். ஸோ இதில் வந்து ஈக்குவல் பார்ட் வந்து தம்பதியினருக்குமே அந்த பெண்களுக்குமே வந்து நாங்கள் ஈக்குவல் பார்ட்டுமே வந்து கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத இந்த தருணத்தில் நாங்கள் சொல்லிக்கிறோம்.
ஜெய் வாசவி. நான் மோனிஷா ராஜேஷ்குமார். நாங்கள் வாசவி கப்பிள்ஸ் கிளப்ல இருந்து பேசுகிறோம். செல்வபுரம் ஹை ஸ்கூலுக்கு நாங்கள் வந்து ஃபுட்பால், கேரம் போர்டு அந்த மாதிரி என்னென்ன விளையாட்டு உபகரணங்கள் வேணுமோ அதெல்லாம் நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி இப்போ நிறையா சர்வீஸ் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணலான்ட்டு இருக்கோம்.